வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
முழு அல்லது பகுதி நேர காப்புறுதி முகவராக பயணிக்க எஸ்பிஎம் தேர்வு முடிந்த இந்திய மாணவர்களுக்கு அழைப்பு. ஏப்போ V K N G wealth management Sendirian Berhad நிறுவனம் எஸ்பிஎம் அரசாங்க தேர்வினை எழுதி முடித்த இந்திய இளைஞர்கள் முழு மற்றும் பகுதி நேர காப்புறுதி முகவராக பணித்து மாதம் மூவாயிரம் வெள்ளி வருமானம் ஈட்ட அழைப்பு கொடுத்துள்ளது.
இந்த எஸ்பிஎம் முடிச்சுட்டு சரியான ஒரு கிரெடிட் இல்லாமல் இருக்கும். அவங்க எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேஃப் நைன்டி நைன் ஸ்பீட் மார்ட் இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு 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 நிறுவனத்தில் கிளாக்காவோ இல்லை இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்களே. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மித்தவங்க மாதிரி நானும் சிறப்பாக ஒரு பத்தாயிரம் வெள்ளி சம்பாதிக்கணும், பதினஞ்சாயிரம் வெள்ளி சம்பாதிக்கணும், ஓகே, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நான் வாழணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் எனக்கு பிஎம் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியில், அதாவது நான் செய்யக்கூடிய இந்த இண்டஸ்ட்ரியில் குறைஞ்சபட்சம் குறைஞ்ச குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதத்துல, ஏன்னா என்னோட ஏஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆறு மாதத்துலேயே மூவாயிரம் வெள்ளி நாலாயிரம் வெள்ளிலாம் சம்பாதிக்கிறாங்க. அவங்களால முடியுதுன்னா உங்களாலே முடியும். ஓகேங்களா? நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா மனசை கொஞ்சம் தெ திறந்துருங்க. ஓகே, இந்த வேலை செய்கிற வாழ்க்கையை நீங்கள் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தயவுசெய்து வாழாதீங்க, என்டர்பிரனராக இருங்க. இன்னைக்கு நாங்கள் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். பாருங்கள், என்னையே நீங்கள் உதாரணம் எடுத்துக்கிட்டா கூட சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து தான் நான் வந்தேன். ஓகேங்களா? எங்கள் அப்பாலாம் வந்து சாதாரண ஒரு சஞ்சி கூலிங்கள் தான், பண்டி பண்ணையில் வேலை செஞ்சவங்க தான். ஆனால் என்னால் எப்படி இந்த வாழ்க்கையை வாழ முடியுது? எல்லையில்லா வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாழ்க்கை என்னால் எப்படி வாழ முடியுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு முடிவு தான், எனக்கு ஒருத்தர் கொடுத்த அந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்திக்கிட்டேன்.
உரிய பயிற்சியோடு ஊக்குவிப்பு தொகை ஈட்ட வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக அதன் வெல்த் திட்டமிடல் அதிகாரி பாலசுப்ரமணியம் தெரிவித்தார்.
நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் காது கொடுத்து கேளுங்க, பிடிச்சிருந்தா அக்செப்ட் பண்ணிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அழகான ஒரு முறையில், இன்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் எல்லாமே இருக்குது, வெளியூர் சுற்றுப்பயணம் இருக்குது, ஓகே, வாரம் வாரம் உங்களுக்கு இன்கம் இருக்குது, மாதம் முடிஞ்சு ஒரு பெரிய இன்கம் இருக்குது, வெளியூர் சுற்றுப்பயணம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், அங்கீகாரங்கள் இருக்குது. இது எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்ன தொடர்பு கொள்ளுங்க. என்னோட தொலைபேசி எண் பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஐந்து ஐந்து நாலு ஆறு ஆறு எட்டு மூணு. மீண்டும் சொல்கிறேன், பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஐந்து ஐந்து நாலு ஆறு ஆறு எட்டு மூணு. நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். என் டீமில் நீங்கள் ஒரு ஆளாக வரணும். என்னோட வா நான் எப்படி என் வாழ்க்கையை மாற்றணும், உங்கள் வாழ்க்கையை மாற்றுறேன். டேக் கேர் பண்ணிங்க, வெற்றி நிச்சயம்.
ஏப்போ ஜலாப்பாங் வர்த்தக மையத்தில் செயல்படும் அதன் அலுவலகத்திற்கு வருகை தந்த தம்மிடம் மென்மேலும் தகவலை பெற கொண்ட அவர் வருவதற்கு முன் தம்மை சுழியம் ஒன்று ஆறு ஐந்து ஐந்து நான்கு ஆறு ஆறு எட்டு மூன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ள வேண்டினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.
இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.